வணக்கம். Welcome to Priyamani, sorry, MPS family.
இதை எப்படி கலர் அடிச்சிருக்கு?
Yes, MPS. Hi, ஹாய்ங்க, ஹாய். ஹாய் சிஸ், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் கோபி, வாங்க. என்ன ஆச்சு? தலை வலிக்குது ரொம்ப. ராஜேந்திரன் வணக்கம் அண்ணா. என்ன தலைவலியா? ஆமாங்க, தலைவலிக்குது. ஹாய், ஹலோ எம்பிஎஸ். ஹாய்ங்க, ஹாய், வணக்கம். சிஸ், நீங்கள் இப்போ என்ன வெயிட் இருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? இப்போ ரீசெண்டாக நான் செக் பண்ணல. கடைசியாக செக் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோ 400 கிராம் இருந்தேன். ஹாய் சிஸ், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? What food? என்ன? இட்லி, தோசை. 3 பேரும் சாப்பிட்டோம். சக்திவேல் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வெயிட் குறைஞ்சிருக்கா? இல்லை இல்லை, இன்னும் நான் செக் பண்ணலை. இன்னும் எனக்கு 1 மந்த் வந்து ஆகலை. அதுவும் இல்லாமல் நான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தேன், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு இந்த இதெல்லாம் பண்ணுறனால ஒர்க் அவுட் பண்ணலை. மாமா என்ன? மாமா அந்த வருவாங்க, சாப்பிட்ருக்காங்க, வருவாங்க. லைக் போட்டா sister, thank you so much. நான் யார் தெரியுதா? யார்? யார் நீங்கள்? ஒர்க்கு போல. மணி என்னங்க ஆச்சு? போயிட்டு வந்தாச்சுங்க. கம்மல் super, thank you so much, ரொம்ப நன்றி. ஹாய் ஹாய் ஹாய்ங்க. Banu sister, hi Banu sister, எப்படி இருக்கீங்க? நிறைய பேர்த்த மறந்துட்டேனா? நம்பரா? யாருங்க நீங்கள்? நம்பரில் பேசுகிற அளவுக்கு என்னங்க இருக்குது? ஓகே, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதுரை பானு, ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஓகே அக்கா, குட் நைட், குட் நைட். நீங்கள் ஏன் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க சிஸ்டர்? எந்த ஓகே தான், அழகாக இருக்கீங்க. Thank you, thank you so much, ரொம்ப நன்றி. இங்கிலீஷ் இல்லைங்க, தமிழ் தான் படிக்க தெரியும், இங்கிலீஷ் படிக்க தெரியாது.
சூப்பர் பிரியா. இனிமேல் தினமும் லைவ் வருவீங்களா? இல்ல இல்ல பிரவீன். நேத்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியா முனியில வந்தது இல்லைங்களா? அதுல வந்து நெறைய பேர்த்துக்கு வந்து அந்த இது வந்து போகல. சில பேர்த்தோட மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, எம்பிஎஸ் ஃபேமிலியில வராது. சாரி, பிரியா முனியில வராது. எம்பிஎஸ் ஃபேமிலியில வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இதுல வந்து மாறிட்டேன். இன்னைக்கு மட்டும் தான். அப்புறம் திருப்பி ஞாயித்துக்கிழமை மட்டும் தான் வருவோம். ஆமா Banu sister. Sorry sorry sorry. இனிமேல் வந்து ஞாபகம் வச்சுக்கிறேன். சாப்பிட்டீங்களா? நீங்க முன்னாடி வேற ஃபோட்டோ வச்சிருந்தீங்க. இப்ப வேற ஃபோட்டோ வச்சிருக்கீங்க கரெக்ட்டா? நான் தான் என்னைக்கே என்ன சொன்னேன், நான் லோகோவ வச்சு தான் கண்டுபிடிப்பேன். லோகோவ யாரும் மாத்தாதீங்க அப்படின்னு. ஒர்க்கு போய் என்ன மறந்துட்டீங்க? ஏன் பிரியா முகம் சோகமா இருக்கு? டயர்டா இருக்கு பிரவீன். தலலாம் வலிக்குது. ஹாய்க்கா, ஹாய். டென்ஷன் எத அதை இதையும் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே. நைசர் ஓகே ஓகே சிஸ்டர். சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுங்க. ஹாய் பிரியா. ஹாய்ங்க ஹாய். அழகி சொல்லுங்க ஹாய். எல்லாரும் ஒரு லைக் போடலாமே. பாப்பா என்ன பண்றாக்கா? பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா, சுதந்திர தின விழாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு டிராயிங் வந்து பண்ணிட்டு, கலர் பண்ணிட்டு வர சொன்னாங்க. அதனால வந்து அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. Hi hi hi. அது வந்து பிரைஸ் தருவாங்களாமா. நானும் வெயிட் லாஸ் பண்றேன். Okay okay. ஹாய்ங்க ஹாய். தினமும் உங்க வீடியோ பார்க்கிறேன் பிரியா. பிராங்க் வீடியோ, ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. Thank you so much Praveen. ரொம்ப நன்றி. நாங்க என்ன நினச்சோம் அப்படின்னா, லைவ் வர முடியல அப்படின்னாலும் நம்ம வீடியோவாவது பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் வந்து பண்ணோம். சம்திங் எங்களால் வெளியே போய் வந்து எடுக்க முடியல. அது வந்து கேட்டிருக்காங்க, என் கூட இருக்கிறவங்களே வந்து கேட்டாங்க தான். சாப்பிட்டீங்களா? வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்களா அக்கா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, பரவாயில்லையா? ஓகே, பரவாயில்ல பரவாயில்லைங்க, நல்லா தான் இருக்கேன். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன். எனக்கும் ஹாய்ங்க ஹாய். எப்படி சொல்கிறதுனா, வெளியே போய் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து பிளர் அடிக்குது. நீங்களே நிறைய சொல்லியிருக்கீங்க. தரமான ஃப்ராங்க் வீடியோ வேணும் பிரியா. சொல்லுங்க பிரவீன், ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஃப்ராங்க் பண்ணால் நல்லா இருக்கும்னா இப்போ பண்ண இல்லை, நீங்கள் தாராளமாக சொல்லலாம், மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். நாளைக்கு வீடியோ வருமா? நாளைக்கு எம்பிஎஸ் ஃபேமிலியில் கண்டிப்பாக வீடியோ வரும். ஹாய் நலமா பிரியா? இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? என்ன ஆச்சு பிரியா, லைவ் வரவில்லை? ஹாய் ஜோதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் வீடியோ போட்டிருந்தேனே, நீங்கள் பார்க்கலையா? ஜோதி சிஸ்டர் ஒர்க்குக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வணக்கம் அத்தை, வணக்கம்.
அக்கா உங்கள் big fan. Thank you so much பா, ரொம்ப நன்றி. பிரியா நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். ஹாய்க்கா, ஹாய். லைக் 13, thank you. உங்கள் வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்குது, thank you. பாப்பா என்ன பண்ணுறா? பாப்பா அதான் சொன்னேன் இல்லைங்களா, டிராயிங் கலர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் நல்லா இருக்கேன் பிரியா. ஓகே சிஸ்டர். தம்பிலாம் எப்படி இருக்காங்க? பாப்பா தம்பியெல்லாம்? முனீஸ் அண்ணாவை ரொம்ப ஃபீல் மாதிரி ப்ராங்க் பண்ணுங்க பிரியா. உங்கள் மேலே எவ்வளோ பார்ப்போம். புரியல புரியல. மாமா ஃபீல் பண்ணுற மாதிரியா? அத்தை சாரி சூப்பராக இருந்துச்சு. உங்க ரெட் கலர் சாரி சூப்பராக இருந்துச்சு. Thank you so much sister. பேசி எவ்வளோ நாள் ஆச்சு? ஆமாம் ஜோதி சிஸ்டர். முனி கோணம் மாமா வருவார் வருவாருங்க. நான் 14வது லைக் போட்டு விட்டேன் அக்கா. Thank you அக்கா. My name சொல்லுங்க. நித்திஷா நீங்கள்? ஹாய்ங்க, ஹாய். லீவில் கூலி படம் கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லோரும் நல்லா இருக்கும், நல்லா இருக்காங்க. Okay okay okay. கூலி படத்துக்காக கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறோம். பாப்பா என்ன அத்தை எப்படி இருக்காங்க? பாப்பா அண்ணா எல்லாருமே நல்லா இருக்காங்க. இரவு வணக்கம். ஷார்ட்ஸ்லாம் நல்லா பண்ணுறீங்க, thank you. ஏலே ஏன் அண்ணா லைவுக்கு வரல? அண்ணா சாப்பிட்டு இருக்காருங்க, சாப்பிட்டு இருக்காங்க. நீங்கள் வேண்டாம், எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னு சும்மா ஒரு ப்ராங்க் பண்ணுங்க பிரியா. உங்களை வீட்டு இருக்கிறாரா பார்ப்போம். ஓ, அந்த மாதிரி சொல்கிறீங்களா? சரி ஓகே. நான் கண்டிப்பாக பிரவீன், கண்டிப்பாக எடுக்கிறேன். கண்டிப்பாக. சாப்பிட்டாச்சா? சமையல் இப்போதான் சிஸ்டர் நான் சாப்பிட்டு வந்தேன், அவங்க சாப்பிட்ருக்காங்க. ஹாய் அண்ணி. ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? ஹாய். எப்படி இருக்கீங்க நீ? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
பூர்ணி சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? உங்க ஜெயா என்ன பண்றாங்க? லைவ் வரல, நேத்து வரல ஜெயா. நான் எதிர்பார்ப்பேன் பிரியா, பண்ணுங்க கண்டிப்பா. இது நல்லா ரீச் ஆகும் இந்த பிராங்க் வீடியோ. கண்டிப்பா கண்டிப்பா. ஹாய்ங்க ஹாய். என்ன சாப்பாடுமா? என்ன சாப்பாடு? இட்லி தோசை ரெண்டுமே இன்னைக்கு நம்ம வீட்டில். ஒர்க் எல்லாம் எப்படி போகுது அண்ணி? ஓகே தான்மா, நல்லா தான் போகுது. என்ன சாப்பாடு? இட்லி தோசைங்க. சரோ வீடியோவில் உங்களை பார்த்தேன். ஆமாம் ஆமாம், வந்திருந்தாங்க, இங்கே வந்திருந்தாங்க. நாங்களும் அங்கே போயிருந்தோம். சாப்பிட்டியா பிரியா? சாப்பிட்டேன் பிரவீன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹலோ புன்னகையரசி, எப்படி இருக்கீங்க? ப்ரோ எப்படி இருக்காங்க? ஒர்க் எப்படி போகுது? வாங்க பிரபுண்ணா, நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஜிம் எப்படி போகுது பிரியா? கடைசியாக உங்கள் எடை பார்த்தீங்களா? இல்லை, இப்போ போகிறதில்ல பிரவீன். நான் இப்போ ஃபோட்டோ எடுத்து வச்சது தான் கடைசி நாள். அதுக்கப்புறம் போகலைன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் 3 நாள் நம்ம இங்கே ஊரில் இல்லை, வெளியூர் போயிட்டோம். அதை பற்றி தான் பேசி வீடியோ போடணும்னு நினச்சேன். அதனால தான் நம்ம இதுவும் வரல, லைவும் போடாமல் இருந்தோம். காரணம் வந்து வீடியோவில் சொல்கிறேன் கண்டிப்பாக. அண்ணா எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க? அண்ணா நான் 2 பேருமே ஒரே கம்பெனியில் தான் வேலை செய்கிறேங்க. இப்போ லோக்கல் தான், லோக்கல் கம்பெனி தான். அண்ணா எங்கே? அண்ணா சாப்பிட்றாங்க ஜோதி சிஸ்டர். ஏன் பிரியா போகல, என்னாச்சு? இல்லை, எப்படி சொல்கிறது, எல்லாம் ஒரே ஒர்க்காக ஒரே இதாக இருக்கும்போது ரொம்ப டயர்டாகுது பிரவீன். அதனால் போகலை. உங்கள் கண் கவிதை முனீஸ்வரன். நான் சுல்தான்பேட்டை தான் அக்கா. அப்படிங்களா? அது எங்கே இருக்கு? தெரியாதுங்க. ஆமாங்க, லவ் மேரேஜ் தான். கொஞ்சம் சிரிங்க பிரியா. சொல்லுங்க சொல்லுங்க. சண்டே கூட லைவ் வர டைம் இல்லையாவா? டெய்லியும் ஒர்க் போயிட்டு வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் சண்டே வந்து என்னென்ன ஒர்க் இருக்கும் தெரியுங்களா? மாவாட்டணும் ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சோடனையும் இருக்கிற எல்லா துணியும் துவைக்கணும். 8 மணி இல்லை 10 மணிக்கு தான் எந்திரிப்போம். சண்டே கம்பல்சரி 10 மணி ஆயிரும். எந்திரிச்சோடனையும் டீ வச்சு குடிச்சிட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு ஒரு வார துணி இருக்கும். எத்தனை பேர் எங்கள் வீட்டில்? 4 பேர்.
மிஷின் துவைச்சு மட்டும்தான் கொடுக்கும். நம்ம அதை அலாசி புழிஞ்சு கொண்டு போய் காய போடணும். எல்லாத்தையும் கொண்டு போய் காய போட்டு வந்து வீடை ஃபுல்லாக கூட்டி விட்டு நம்ம சமைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா 3 மணி 2 மணி ஆயிரும். சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் படுத்து எந்திரிச்சு அதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட்டு என்னென்ன வீடியோ போடணுமோ அதுக்கெல்லாம் ப்ரிப்பரேஷன் ஆகும். டெய்லியும் வந்து நம்மளுக்கு ஒரே சர்க்கிள் இப்படியே சுற்றிட்டே தான் இருக்கும். உங்கள் முகம் ரொம்ப சோகமாக வாடி இருக்கு. ஒர்க்குக்கு போயிட்டு தான் அப்படி தானே இருக்கும். டெய்லி ரொட்டீன் வீடியோ போடுங்க அக்கா. போட்டிருக்கோம், கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம பிரியா முனி சேனலில் பாருங்கள். Hi hi hello. Priya Muni சேனலில் ரொட்டீன் வீடியோ போட்டிருக்கோம், கண்டிப்பாக போடுறோம், போய் பாருங்கள். இப்போ இடையில இடையில இப்போ ஒரு 2 தடவை போட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்தது கண்டிப்பாக நான் போடுறேன், ரொட்டீன் வீடியோ போடுறேன். உங்கள் கூட பேசாமல் எப்படியோ இருந்துச்சு. பாப்பா கேட்டுக்கிட்டு இருந்தா பிரியா அத்தை லைவ் வரலையான்னு. இப்போ பாப்பா பார்க்குறாங்களா ஜோதி சிஸ்டர்? சரி தூங்குறேன் இல்லையா பிரியா? சரியா தூங்குறது இல்லை பிரவீன். ஆமா பிரவீன், ஒரே குஷ்டமாயிடுச்சு. இதுவும் கடந்து போகும். ஹாய், நல்லா இருக்கும். Hi madam, hi. Your phone number யாருங்க நீங்கள்? முதல்ல கமெண்ட்டை படிக்கவே மாட்றீங்க. என் கமெண்ட்டை படிக்கவே மாட்றீங்களா? ரவிக்குமார், இதுக்கு முன்னாடி பாப்பா தம்பி தூங்குறாங்களா? ரவிக்குமார், இதுக்கு முன்னாடி என்ன மெசேஜ் பண்ணீங்க? ஒரே நிமிஷம் இருங்க. ரவிக்குமார் போட்ட மெசேஜே டெலீட் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் என்ன மெசேஜ்னு எனக்கு எப்படி தெரியும்? முனி சொன்னா கிட்ட நான் தான் இருக்கேன்ல, சொல்லுங்க, எல்லாம் சரியா போயிடும். கண்டிப்பா வரட்டும், சொல்லிடலாம். ஹாய்ங்க, ஹாய். நம்ம எப்பயும் நேச்சுரல் தான் பிரவீன். நம்ம இந்த வீடியோக்குமே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வீடியோக்காக இப்படிமா கிளம்புவீங்க, வீடியோக்காக இப்படிமா. வீடியோக்காக நான் கிளம்பலாம் மாட்டேன். என்னோட மேக்கப் வீடியோ போய் பாருங்க, மேக்கப் வீடியோ போய் பாருங்க. நானும் 1000 தடவை சொல்லிட்டேன், யாரும் கேட்க மாட்றாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்றது? நம்ம என் மேல தப்பு இல்லை, நம்ம போடுறதோ 10 ரூபா பான்ஸ், ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபில்ட்ரு தான். நான் யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலர் லிப்ஸ்டிக்காக தான் இருக்கும். அதையும் இப்போ என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் 10 ரூபா பான்ஸ் அதுதான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் ஆனால் வந்து இந்த ஆட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து பர்பிள் அந்த கம்பெனிலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வந்திருந்தது. அந்த ப்ரொமோஷன் தான் பண்ணியிருந்தோம். பிரியா அண்ணா வந்ததும் சொல்லுங்கள் கண்டிப்பாக. கருப்பு கோழி அரிசி ரெசிபி போடுங்க சிஸ்டர். போட்டிருக்கனே, நீங்கள் பார்க்கலையா?
பாப்பா photo super. Thank you so much. ரொம்ப நன்றி. பிரியா, நான் சொன்னது மறக்காதீங்க. கண்டிப்பா கண்டிப்பா பிரவீன். சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Okay cute. Thank you sis. போன வாரம் மூலனூர் வந்தீங்களா? ஆமாங்க, ஆமாம், மூலனூர் வந்திருந்தோம் வந்திருந்தோம். எப்போ தெரியுங்களா? ஆடி நோம்பி அன்னைக்கு தான் வந்திருந்தோம். கண்டிப்பா வாரத்துல ஒரு நாள் கம்பல்சரி வந்துருவோம். என்ன பண்றீங்கோ? லைவ் பேசிட்டு இருக்கேன். ப்ரோ எங்க காணோம் ரொம்ப நேரமா? நான் லைவ் ஆரம்பிச்சே 1/4 மணி நேரம் தான் ஆச்சு பானு சிஸ்டர். இப்பதான் சாப்பிட உட்காந்தாங்க, நான் லைவ் வந்தேன். வருவாங்க வாங்க. அக்கா ப்ளீஸ். சுவாதிங்களா? ஹாய்ங்க ஹாய்ங்க. ராபர்ட் மீனா கிட்ட பேசுவீங்களா? வெளியில போற மாதிரி வீடியோ போடுங்க. நாங்க இன்னும் பேசுறதெல்லாம் பேசுவோம் பிரவீன். நம்ம ஒர்க்கு விஷயமா இருக்கிறனால அவங்க கூப்பிட்டு கேட்டாங்க, ஒர்க் போறீங்களா, பார்த்துக்குங்க, உடம்பு பார்த்துக்குங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் பேசினாங்க. பேசுறதெல்லாம் பேசுவோம். இன்னும் வெளியே எதுவும் பிளான் பண்ணலை. அடுத்தடுத்து இப்போ நான் வந்து கொஞ்சம் எனக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்கிறனால யாருக்குமே கூப்பிட்டு பேசுறதும் இல்லை. வீடியோ வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறதோட சரி. ஒர்க் அடுத்தடுத்து எனக்கு கரெக்டாக இருக்கு. என் மச்சான் இருந்தா இருக்கிற song super super. Thank you sister. சொல்லுங்க சூப்பர். ரெண்டு பேரும் அழகு. Thank you. Bro கிட்ட ஒரு டீ போனா என்ன விட்டுட்டு போகக்கூடாது வாங்கினது இப்போ. இல்லை அப்படி இல்லை பிரபு அண்ணா, நாங்கள் கல்யாணம் மூச்சு புதுசுலேருந்து இப்போ வரைக்கும் அப்படித்தான். வேலைக்கு தனியாக அவங்க விட்டுட்டு போனதே இல்லை. ரெண்டு பேரும் ஒட்டுக்காக தான் போவோம். 8 வருஷத்துல இப்போ வரைக்கும் நான் ஒரு நாள் கூட தனியாக வேலைக்கு போனதில்லை, போகவும் மாட்டேன்.
வாங்க வாங்க பிரவீன். Thank you அக்கா என்னன்னு சொன்னதுக்கு. Keep on your videos. Thank you. Hi hi hi.
Karthi உங்க ஃப்ரெண்டா? ஓகே, கார்த்தி நான் உங்க ஃப்ரெண்டுங்களா? ஓகே ஓகே ஓகேங்க. கண்டிப்பா ஒரு நாள் திருப்பூர் வந்தாங்க பார்ப்பேன். கண்டிப்பா பிரவீன், கண்டிப்பா கண்டிப்பா.
Hi Anu. எனக்கு கண்மணிக்கா? ஹாய், நல்லா இருக்கோம் ஜோதி கண்மணி சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
சிங்கம் வந்துடுச்சு. எப்படி இருக்கீங்கன்னா?
நல்லா இருக்கா பிரவீன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் சக்திவேல் அண்ணா.
கணேஷ் ஹலோ.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம் பிரபு அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? இவ்வளோ நாளாச்சு, ரொம்ப நாள் ஆச்சுங்க.
பேசி எவ்வளோ நாள் ஆச்சு?
அந்த வார்த்தை சொல்லுங்க அவர்கிட்ட. நான் இருக்கேன்.
நான் தான் இருக்கேன்ல.
ஐயோ, சாப்பிட்டாச்சுங்க.
<laughs>
கியூட் பாப்பா குட்டி super.
பாப்பா Cutie super.
Thank you Rajanna.
Thank you.
Hi Priya.
Hi வாங்க சுபி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
Hi Subi. Miss எப்படி நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சுபி சிஸ்டர் எப்படி இவர் வந்தாத்தான் வரணும்னு இருந்தீங்களோ?
மனோஜ்குமார், மனோஜ்குமார் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? பாப்பா டிவி பார்க்குறாளுங்க, டிவி பார்க்குறான்.
நீ எத்தனை அடிக்கணும்?
இன்னும் 2 அடிக்கணும். 2 இது இவ்வளோதான் என்னால் அடிக்க முடியும். நான் டெய்லராக ஒர்க் பண்ணுறோம், டெய்லர் தான். அனுஷிகா ஹாய். அப்போ அண்ணா முகம் பாருங்க. என்ன அந்த வார்த்தை கேட்கும்போது ஐயோ பிரவீன்.
நான் தான் இருக்கேன்ல. இவர் மூஞ்சிக்கு சோப்பு போட்டு கழுவிட்டு வந்திருக்காரு. நான் வந்து டயர்டா இருக்கேன்.
இல்லை எங்கடி சுண்ண கழுவே இல்லை சோப் போட்டு.
அப்புறம் நீ மட்டும் பிரைட்டா இருக்க.
லூசு இல்லை.
ப்ரோ மூலனூர் வந்தீங்களா? ஆமா ஆமா, நாடி 18க்கு வந்தோம். ஜிமிக்கி வீடியோ will ஓட்டுரைக்கு ஜிமிக்கி.
யூவில் ஒற்றை ஜிமி கிடைச்சிருச்சு.
ஆ கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுண்ணா.
உங்கள் யூடியூப் இன்கம் சொல்லுங்கள். வீடியோ போட்டிருக்கோம் திவ்யா, பாருங்கள்.
வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்க.
நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். சஜிதா சிஸ்டர் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? பிரியா என்ன வேலை பண்ண?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
பிரியா என்ன அவங்க முடிஞ்சால் தைப்பாங்க, முடியலன்னா கை மடிப்பாங்க.
சாப்பிட்டீங்களா? என்ன நான் தெப்பேன் சிஸ்டர், தெப்பேன். பேக்லாக் ஓவர்லாக் ரெண்டுமே தெப்பேன்.
என்ன மணிஸ் பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சு. நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். மயிலண்ணா நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பேக் கிக்கர்
ஹாய் வெள்ளை பேக்கரிக்காரண்ணா நல்லா இருக்கும்ண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சுடிதார் வீடியோ சூப்பர்.
ஏன் அது ப்ரொமோஷன்?
கடைசியா அது ப்ரொமோஷன் துணி. ஆமா பிரவீன், நான் வந்து என்னென்னமோ ஐடியா போட்டு வச்சிருந்தேன். இது ஒரு நாள் வாங்கி கொடுத்தா நாலு பார்த்தா மொத்தமாவே 4 தான். மொத்தமாவே 4 தான். நான் எனக்கு சரியான பல்பு.
நாங்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ங்க. ஹாய் நான் நீ இவர் சப்ஸ்கிரைபர் அண்ணா ஏதாவது சர்ப்ரைஸ் கிஃப்ட் சென்ட் பண்ணு. முகமது அஸ்பர் புரியல.
பாப்பாவை காமிங்க, பாப்பா படுத்திருக்கா, அது விளையாடிட்டு இருக்காங்க.
சர்ப்ரைஸ் கிஃப்டா? நெக்ஸ்ட் 3. நீங்கள் பிரபுண்ணா, நீங்கள் மூலனூரா?
அப்படிங்களா? ஓகேண்ணா, ஓகே. நெக்ஸ்ட் எப்போ வருவான்னு தெரியல. இங்கிருந்து ரொம்ப தூரமா இருந்துச்சு, அதனால இனி வருவோமான்லாம் தெரியாது.
தெரியலண்ணா. ஆமாண்ணா, ஒட்டன்சத்திரம் கூட பக்கமாட்டிருக்கு, இது ரொம்ப தூரமாக இருக்குது. Good night, good night.
அவங்கள வேணா இங்க வர சொல்லிடுவோம் நாங்க. ம் ம்
அண்ணா எனக்கு ஏதாவது கிஃப்ட் சென்ட் பண்ணுங்க.
ம்.
ஹாய்ங்க, ஹாய், லவ் you, love யூங்க. ஓ மாமா, oh my name is Vishika.
எனக்காக நீங்க 2 பேரும் உங்களை சுத்தி இருக்கோங்க. செம்ம ஜோடி.
சரி, thank you, thank you. எங்கள் அண்ணனுக்கு
Thank you Praveen.
அளவுக்குன்ற மாதிரி இருக்கிறீங்க.
கூடுன மாதிரி இருக்கா?
ஹாய், குட் நைட் அண்ணா.
நான் கூடயே இருக்கேன். நான் தான் இருக்கேன்ல.
சரி கோவா மேடம், நீங்கள் உங்களைத்தான் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் நல்லா இருக்கோண்ணா.
நல்லா இருக்கும் அண்ணா, நல்லா இருக்கும். அத வேற.
டீ போட்டு நல்லா இருக்கும்.
டெய்லர் ஜாப் தாங்க. டெய்லர் தான். 2 பேருமே டெய்லர் தான்.
அட அம்மா சொல்ல.
மாமா ஊர் தானே? நம்ம ஊர் தானா? ஓ! நம்ம ஊர் தானா? ஆமா, நான் திருப்பூர் தான். ச்சீ, ஒட்டன்சத்திரம் நானு. அண்ணா உங்க வீட்டுக்கு நாங்களும் வரோம். வாங்க வாங்க. Always welcome. Gym போகாதீங்க. நல்லா சாப்பிடுங்க அக்காங்க.
ஃபேஸ் மாறிடுச்சா?
ஆ இல்ல ஒர்க்குக்கு வேற போறாங்கல்ல.
மாறணும். சும்மா இருங்க. உடம்பு அதே தன்னால போயிரும். இனி எல்லாம் நான் ஜிம்முக்கு போகணும்ல, அதே போயிரும்.
ப்ரோ நான் வீடு மூலனூர் பக்கம். ஓ! மூலனூர் பக்கமா?
ஓகே ஓகே அண்ணா.
ஓகே ஓகே அண்ணா.
அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோங்க சாப்பிட்டோங்க.
நீங்க சாப்பிட்டு எல்லாரும் லைக் பண்ணலாமே.
சூப்பர். கண்ணை கண்டுது எனக்கு. என்ன ஃபேஸ் வாஷ் பண்ணல, அதுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ண.
நீங்க எப்போ லைவ் வருவீங்கன்னு பார்த்துவே இருந்தேன்.
ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஓ!
ஐயோ அக்கா நீங்க எந்த ஊர்?
Thank you thank you.
நீ என்னோட பேச மாட்டேங்கிற.
நீ என்னோட பேச மாட்டேங்கிற. யாரு? நாகராஜன். அக்கா நீங்கள் எந்த ஊர்?
யாரு?
நான் திருப்பூருங்க. இந்த வருஷம் நான் திருப்பூர் வந்து உங்களை எல்லாத்தையும் வாங்க வாங்க Praveen.
வாங்க வாங்க Praveen. Good night.
Good night good night good நைட்டுங்க.
நான் உங்களுக்கு இந்த இதுலயே சொல்லியிருப்பேனே, இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு லைவ்னு.
பார்க்கவே இல்லை. பார்க்கல பிரவீன், பார்க்குறேன் நான் ப்ரோ.
தெரியல, பார்க்கல பார்க்கல பிரவீன்.
ரெண்டு ஹார்ட்டு செயினில் ஒன்று உடம்புல. ஓ! ரெண்டு ஹார்ட்டுங்கிறீங்களா? ஹாய் சிஸ்டர், எப்படி பேசிட்டு?
அப்பாடி பேசிட்டேன்.
திருப்பூரில் எங்கே? திருப்பூர் கோயில் வழிங்க, கோயில் வழி.
பாப்பா தூங்கலையா? நாளை ஸ்கூல் இருக்கு.
இல்லைங்க.
அவ 12 மணி ஆகும்.
நாளைக்கு அவளும் ஸ்கூலா?
அவ ஸ்கூலுன்னு என்னைக்காச்சும் வருத்தப்பட்டிருக்காளா? அவ என்னைக்குமே வருத்தப்பட மாட்டா. நம்ம தான் அவளுக்காக வருத்தப்படணும்.
இன்னைக்கு தாங்க நான் வருத்தப்பட்டேன். சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் ஜேம்ஸ் அண்ணா. பிரியா நம்ம முகம் பிரியா நம்ம முகம் கழுவாமே அழகுதான்.
ஒரு வாரம் ஆச்சு நான் என் மெசேஜ் பார்க்கவே இல்லை.
நம்ம நாங்கள் கழுவுனா தான் அழகா இருப்போம்.
அச்சச்சோ. பிரவீன்னு போடுங்க. ஹாய்ன்னு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை பிரவீன் ஃபோட்டோ வச்சிருப்பாரு, ஒன்றில் வைக்காம நான் கவனிக்கல நினைக்கிறேன்.
அப்படியா? பிரவீன், பிரவீன்னு போடுங்க, பேர் போடுங்க.
இப்போ மறுபடியும் மெசேஜ் பண்ணுங்க, நான் பார்க்குறேன். அக்கா நான் மதுரை. ஓகே ஓகேங்க நாகராஜன். மதுரை மதுரை வருவோம் நாங்களாம்.
ஆமா, ஃபர்ஸ்டா யாரும் இல்லைன்னு நினைச்சோம். இப்ப சொந்தக்காரங்க அங்கதான் இருக்காங்க, அங்கதான் வருவோம்.
ஆ என்ன ஆஃபீஸில் மேனேஜர் உங்கள் மாதிரி தான் ப்ரோ. ஓ அப்படியா? ஓகே ஓகே. நான் மேனேஜ் பார்க்குறேன். இப்போ மெசேஜ் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
லைவ் முடிச்சுட்டு பாக்குறோம் பிரவீன்.
வெள்ளிக்கிழமையை சேர்த்து 3 நாள்.
வெள்ளிக்கிழமை சேர்த்து 3 நாள் லீவு.
ஐயோ அந்த 3 நாள் லீவுக்குள்ளே என்னை படா படுத்துறா என் புள்ள.
10:30 வரைக்கும், 10:30 வரைக்கும் நாங்க ஸ்கூலுக்கு தான் போகணும் சிஸ்டர்.
ஏன்னு கேளுங்களேன்.
அவங்க கொடியேத்தி முடிச்சாங்க, கலர் அடிச்சிருக்காங்க, பாட்டு போடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாத்துக்கும் ப்ரைஸ் கொடுப்பாங்க.
இதில் வேற இவங்களுக்கு டிராயிங் போட்டிக்கு கொடுத்து விட்ருக்குறாங்க.
எல்லாம் பார்த்து விட்டேன், நல்லா இருக்கு. Thank you so much. பின்னாடி யாரு?
சூப்பரா தங்கம், அழகா இருக்கு. என்னமோ பண்ணி வச்சிருக்கேன் புள்ள.
பின்னாடி
ஹாய், உங்கள் வீடியோ எல்லாம் நான் பார்த்து நல்லா. Thank you thank you. Hi அண்ணாக்கா. பின்னாடி யார்? பின்னாடி ஃபோட்டோவில் பாப்பா எங்கள் பொண்ணுங்க.
ஏய் சட்டை பண்றாங்கன்னு பாத்தீங்களா?
விடு விடு. சுதந்திர தினம் ஒரு சாங் ரிலீஸ் பண்ணுங்க பிரியா. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
எப்ப சூரியனா?
நாளான்னைக்கு.
எப்ப சுதந்திர
சொல்லித்தரப்பா அத.
என்னத்தடா
அப்பா காலுக்கு சொல்லக்கூடாதா?
ப்ரோ உங்கள் ஃபேஸ் மாறல, ஆனால் பிரியா ஃபேஸ் டல்லாயிடுச்சு ப்ரோ.
காலுக்கு இல்லையா அப்பா? காலுக்கு இல்லையா?
உன் பிரியா ஓகே, இதுவும் கடந்து போகும், டேக் கேர். என் ஃபேஸ் நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி தான். நம்ம வேலைக்கு போகிறனால நமக்கு அது பழகி போச்சு. பாப்பாவை காட்டுங்க. ஆனால் பிரியாவோட பேஜ் டல் ஆயிடுச்சு. அவருக்கு வேலை வீட்டிலேயே ரொம்ப நாள் இருந்துட்டல்ல. சரி Munees, Priya good night, night tata.
Bye, Tata டாடா.
நாளைக்கு நேரமே வேல் கிளம்பணும்.
நாளைக்கு நேரம் இருக்கிறேன்.
Bye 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 Manojkumar bye.
பாய். Munees எப்படி எழுதியிருக்காரு பார்த்தீங்களா?
ம் பிரியா ஹஸ்பண்ட் கூடவே இருக்கிறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் பிரியா.
ஆமாக்கா.
ஆனால் எங்களை பற்றி யோசிக்க மாட்டீங்க.
நான் தான் எரும மாடு மாதிரி இருக்கா.
நான் இப்போ தான் லைவ் பார்க்க வந்துச்சு. இனி நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் ஓகேவா? Okay okay Nagarajan, thank you.
okay, கண்டிப்பா.
Colour அடிக்கிறேன்னு அந்த ரூமே பண்ணி வச்சு நான் நீ மனசாட்சி இல்லாத ஒன்றா கலர் பண்ணியா?
செகண்ட் பேபிலாம் பிளான்லாம் இல்லைங்க. எனக்கு இதை வச்சு சமாளிக்கிறக்கே நாக்கு 1.5 முழத்துக்கு கீழே தொங்குது. இன்னொன்னெல்லாம் பெத்தானா என் புருஷன் என்னை விட்டு போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது.
பையன் அழகோ அழகு, மனைவி ரொம்ப லவ் you two தங்கம் தங்க பிள்ளையே.
நான் கன்ஃபார்ம் பண்ணி சொன்னேன்னா எங்க அத்தை நாளைக்கு காலையில எழுந்திரிச்சு ஓடி போய் சொல்லாம கொள்ளாம. நான் எங்க வரேன் எங்க அத்தைக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்க பாப்பா எனக்காக செஞ்சு கொடுத்துருக்கா, என்னமோ பண்ணி கொடுத்துருக்கா. லவ் you போட்டு. நமக்கு எப்பவுமே
பார்க்கக்கூடாது.
ப்ளீஸ் உங்க ஆளு தவமணி கேரளா போயிருக்கு.
சுதந்திரம் கிடைக்கும். அது கிடைக்காதுங்க. கேரளா போயிடுச்சு.
வாரம் யூடியூப் தான் வரும்.
ஐயோ வந்துடும். அப்படி okay okay MPS live okay okay.
என்ன இருக்கீங்க?
லவ் போட்டிருக்க பாப்பா.
நல்லா இருக்கு.
ஓகே ஓகே பிரவீன், நான் பார்க்குறேன். ஓகேங்க, நம்ம லைவ் எதாவது முடிச்சுக்கலாம். புதுசாக லைவ் பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்க. வீடியோ பிடிச்ச தெரியுதா?
நான் லைக் பண்ணுவேன், ஷேர் பண்ணுவேன்.
ரொமான்ஸா லவ் you சொன்னா மட்டும் சொல்லாதீங்க Priya.
சொல்லாதீங்க Priya.
Super super, thank you. Voice கிளியரா இல்லையா?
ஓகேங்களா?
அந்த ஆண்டனாவை திருப்பி வைங்க, ரெடி ஆயிரும். சவுண்ட் ஒரு மாதிரி.
சவுண்ட் ஒரு மாதிரியா கேக்குதா? சரி, ஒரே நிமிஷம் இருங்க, கட் பண்ணிட்டு வரேன். ஆடியோ சரியில்லை. உடனே.